மடாதிபதிகள் அரசியல் பேசுவது என்பது இந்திய அரசியலுக்கு புதிதல்ல. காலம் காலமாக வரலாற்று பூர்வமாகவே பார்த்தீங்கன்னா சரித்திரத்திலேயே நிறைய மடாதிபதிகள் அரசியல் பேசியிருக்கிறாங்க. மன்னர் ஆட்சி காலத்திலேயே அரசியல் பேசிய மடாதிபதிகள் எல்லாம் உண்டு. இதெல்லாம் வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஜனநாயக நாட்டில் எல்லாருமே பேசலாம். டீ கடை வச்சிருக்கிறவர் பிரதமர் ஆகலாம் எனும்போது ஒரு மடாதிபதி வந்து அரசியல் பேசுவது என்பதும் கூட ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். இப்போது அடிக்கடி அரசியல் கருத்துக்களை சொல்லி சர்ச்சைக்குரிய வகையில் பிரபலமாகி கொண்டிருக்கக்கூடிய மடாதிபதி மன்னார்குடி ஜீயர். மன்னார்குடியில் ராஜ மன்னார்குடி செண்டலங்கார ஜீயர் மடம்னு சொல்லிட்டு ஒரு மடம் இருக்கிறது. இந்த மடத்துக்கு இப்போது மடாதிபதியாக இருப்பவர் ஸ்ரீ செண்டலங்கார செண்பக மன்னார் சம்பத்குமார ராமானுஜ ஜீயர் அப்படிங்கிறவர். இந்த ஜீயர் தான் இப்போ புகழ்பெற்ற மன்னார்குடி ஜீயராக இருக்கிறார். பல்வேறு அரசியல் கருத்துக்களை தடாலடியாக கூறி ஊடகங்கள்ல பிரபலமாகி கொண்டிருக்கிறார். என்ன காமெடினா, 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த ஜீயர் நம்மளை போல சாதாரணமாக பேண்ட் சர்ட்டு போட்டு ரோட்ல நடமாடி கொண்டிருந்தவர் அப்படிங்கிறதான். அப்படிப்பட்டவர் எப்படி ஜீயர் ஆனார்? இதன் பின்னணியில யார் யார் இருக்கிறாங்க? நிஜமாவே இவர் ஜீயர் தானா, இல்லை இந்த ஜீயர் வேஷம் போட்டு வசூல் ராஜா MBBS படத்துல போலி டாக்டராக கமல்ஹாசன் நடிச்சார அது போல இவரை உருவாக்கி இருக்கிறார்களா அப்படின்னு தான் நீங்கள் நியூஸ் ரோஸ்ட்ல பார்க்க போறோம். Welcome to news roast. இந்த மன்னார்குடி ஜீயர் எப்போ ஃபேமஸ் ஆனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது போன்ற ஜீயர்கள் எல்லாமே ஃபேமஸ் ஆனது கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களால் தான். வைரமுத்து அவர்கள் தினமணி நாளிதழில் ஒரு தொடர் எழுதி கொண்டிருந்தார். அந்த தொடரில் அவர் ஆண்டாளை ஒரு கவிஞராக உருவகப்படுத்தி தமிழ் இலக்கியத்துக்கு அவர் வந்து கொடை செய்தவர் என்ற அடிப்படையில் ஆண்டாளுடைய வரலாறு பற்றி அவர் ஒரு கட்டுரை எழுத போக அதில் சில ஜீயர்கள் வந்து பிரச்சனை செய்ய ஆரம்பித்தார்கள். அதுபோல ஸ்ரீவில்லிபுத்தூர் சடகோபா ராமானுஜன்கிற ஜீயர், அந்த ஜீயர் தான் வந்து வைரமுத்துவை கைது செய்யலாம், நான் சோடா பாட்டில் வீசுவேன் அப்படின்னு சொல்லி திடீர்னு வைரல் ஆனார். அவர் வைரல் ஆன போது ஒரு ஜீயர் வந்து இந்த மாதிரியெல்லாம் பேசலாமா, ஜீயர்கள் வந்து சோடா பாட்டில் அடிக்கலாமா அப்படின்லாம் வந்து எல்லாரும் கேட்டாங்க. மக்களுக்கும் வந்து அது லாஜிக்கலாக கரெக்டாக இருந்தது. பார்த்தாலே தயிர் சாதம், மோதினா உயிர் சேதம் அப்படிங்கிறது இந்த ஜீயருடைய ஒரு வழக்கம் போல இருக்குது அப்படின்னு நினைச்சாங்க. அப்போது நிறைய பேர் ஜீயரே இப்படிலாம் நீங்கள் பேசுனீங்கன்னா எப்படிங்க மடத்தை எப்படிங்க மதிப்பாங்க, ஒரு ஜீயருங்கிற ஒரு பதவியை எப்படிங்க மதிப்பாங்க அப்படின்னு கேட்டதுமே அந்த சடகோபா ராமானுஜன் ஜீயர் வந்து உடனே உல்டா அடிச்சிட்டார். வீர சாவர்கர் பாணியில் வந்து ஒரு மன்னிப்பு கேட்டார். நான் சோடா பாட்டில் வீசுவேன் என்று சொன்னது தவறுதான், நான் வாழ்க்கையில் சோடா குடித்ததே கிடையாது, சோடா பாட்டில் எப்படி இருக்கும் என்று கூட எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு மன்னிப்பு கேட்டார். அப்போது திடீர்னு சீனில் குதிச்சவர் இந்த மன்னார்குடி ஜீயர். சடகோபா ராமானுஜன் மன்னிப்பு கேட்டது தப்பு, அது மாதிரி வந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது, அவர் சோடா பாட்டில் எடுத்து அடிக்காவிட்டால் நானே சோடா பாட்டில் விடுவேன், எனக்கு சோடா பாட்டில் விட்டு பழக்கம் உண்டு அப்படிங்கிற மாதிரி சீனில் குதிச்சவர் தான் இந்த மன்னார்குடி ஜீயர். அந்த காலகட்டத்தில் தான் மன்னார்குடி ஜீயர் அப்படிங்கிற ஒரு பெயர் வந்து ஊடகங்களை பரபரப்பாக பேச ஆரம்பித்தது. அதற்கு பிறகு அவர் தொடர்ச்சியாக ஏதாவது சர்ச்சைக்குரிய ஒரு விஷயங்கள்ல தன் பெயர் அடிபடும்படி பார்த்து கொண்டே இருக்கிறார். 2017ஆம் ஆண்டு இவர் அந்த பழனி பக்கமாக வந்து காரில் போயினே இருக்கிறாரு. இவர் காரில் போயிட்டு இருப்பா, இவர் காருக்கு முன்னாடி வந்து ஒரு இந்த குட்டி யானைன்னு சொல்லுவோமே, அந்த மாதிரி ஒரு வண்டியில் வந்து ஒரு பசுமாடு, ஒரு காளை மாடு, ஒரு கண்ணுக்குட்டி வந்து வண்டியில் போயிட்டு இருக்கு. வண்டியில் போயிட்டு இருக்கும்போது அந்த குட்டி யானைக்கு முன்னாடி போய் இவர் காரை நிறுத்தி இவர் ஒரு ஆக்ஷன் பண்ணுறாரு. இவர் உடனே இந்த வண்டியை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு திருப்பிட்டு வா, நீ வந்து என்ன பசுவதை செய்கிறியா, நீ பசுக்களை எல்லாம் கேரளாவுக்கு உணவுக்காக ஏற்றுமதி செய்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வண்டிக்குள்ளே இருந்த ஒரு விவசாயி ஒருத்தர் அவரை பிடிச்சி இழுத்துன்னு போய் பழனி போலீஸ் ஸ்டேஷனில் எடுத்துகிட்டு போய் நிற்க வச்சார். போலீஸ் ஸ்டேஷன் விசாரணையில் தான் தெரிஞ்சது அவர் திருச்சியை சார்ந்த ஒரு சாதாரண விவசாயி. விவசாய பணிகளுக்காக தன் கிட்ட அந்த கால்நடைகளை வந்து உடுமலைப்பேட்டை வரைக்கும் இந்த குட்டி யானைகளை வச்சு எடுத்துகிட்டு போகிறாரு. அப்படி இருக்கும்போது அந்த விவசாயியை வந்து சட்டவிரோதமாக மடக்கி அவர் மீது வன்முறையை பிரயோகித்து அவரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வலுக்கட்டாயமாக இந்த ஜீயர் இழுத்துட்டு போனார். இது பழனியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி பிரமுகர்கள் அங்கே உள்ள வந்து ஜீயருக்கு எதிராக வந்து கோஷம் போட ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து விவசாயிகளை எல்லாம் பசுவதையை தடுக்கிறோம் அப்படிங்கிற பேரில் வந்து சாமியார்கள் வன்முறையை பிரயோகிக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனை. அப்போ உத்தரப்பிரதேசத்தெல்லாம் இது மாதிரி வந்து நிறைய பேர் தவறாக பசுவதை செய்கிறார்கள், பசுவை உண்கிறார்கள் அப்படின்னு சொல்லிலாம் கொல்லப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் வந்து கொண்டிருந்த ஒரு காலகட்டம் அது. தமிழ்நாட்டில் இது போன்ற சம்பவங்களுக்கு இது அடிக்கோல் நாட்டி விடுமோன்னு சொல்லிட்டு எல்லா கட்சியினரும் பயந்தாங்க. எல்லா கட்சியினரும் வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு ஜீயரை கண்டிச்சாங்க. உணர்ச்சி வசப்பட்ட சில மக்கள் வந்து ஜீயர் மீது கல்வீச்செல்லாம் கூட வந்து நடத்தினாங்க. அப்போது ஜீயருக்கு ஆதரவாக சங்கிகள் பழனி காவல் நிலையத்தில் திரண்டாங்க. பழனி காவல் நிலையத்தில் திரண்டு அவர்கள் வந்து இந்த அனைத்து கட்சி பிரமுகர்களையும் வந்து அடாவடியாக பேசி அவங்க மீது வந்து வன்முறையை பிரயோகித்து ஜீயரை வந்து போலீஸ் ஸ்டேஷன் வந்து காப்பாற்றி கூப்பிட்டு போனாங்க. அந்த டைமில் தான் வந்து இந்த ஜீயர் வந்து ஃபேமஸ் ஆகிறாரு. அந்த ஜீயரை கண்டித்து பழனியில் வந்து எல்லா கட்சிகளும் சேர்ந்து கடையடைப்பெல்லாம் கூட அந்த காலகட்டத்தில் வந்து நடத்தினாங்க. இதற்கு பிறகு இந்த ஜீயர் தொடர்ச்சியாக அரசியல் பேச ஆரம்பிக்கிறார். அரசியல்லாம் எந்த அரசியலாம், இந்துத்துவ அரசியல் பேச ஆரம்பிக்கிறார். சங்கி அரசியலை வந்து பேச ஆரம்பிக்கிறார். தர்மபுர ஆதீனம் பட்டண பிரவேசம் நடந்தது. அந்த பட்டண பிரவேசத்தில் வந்து ஆதீனத்தை வந்து பல்லக்கில் சுமந்துக்கிட்டு செல்வாங்க. அதற்கு சில அரசியல் கட்சிகள் வந்து எதிர்ப்பு தெரிவித்தது. இந்த ஊரில் வந்து கை ரிக்ஷாவே ஒழிச்சிருக்கிறோம், அப்படி இருக்கும்போது இன்னமும் பட்டண பிரவேசம் என்ற பேரில் பல்லக்கில் ஒரு மனிதரை மனிதர்கள் வந்து சுமந்து கொண்டு செல்வது என்பது வந்து மனித நியாயத்துக்கு எதிரானதாக இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் வந்து பிரச்சனை வந்தது. அப்போது இந்த ஜீயர் தலையிட்டு பல்லக்கு ரோட்டில் வரலன்னா ஒரு அமைச்சர் ஒரு எம்எல்ஏ கூட ரோட்டில் நடமாட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கையை விடுத்தார். அமைச்சர்களோ எம்எல்ஏக்களோ வந்து இந்த ஜீயரை வந்து ஒரு காமெடி பீஸ்னு கண்டுக்கல. மற்றபடி இது வந்து ஒரு வன்முறையை தூண்டக்கூடிய வகையில் தான் இந்த ஜீயர் வந்து அப்போது பேசினார். அதே மாதிரி கமல்ஹாசன் ஒரு முறை சொன்னார், 2019ஆம் ஆண்டு எலெக்ஷன் டைம்னு நினைக்கிறேன். அந்த எலெக்ஷன் டைமில் அவர் பேசும்போது இந்தியாவின் முதல் தீவிரவாதி கோட்ஸே, முதல் தீவிரவாத சம்பவம் காந்தி கொல்லப்பட்ட சம்பவம் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து பேசியிருந்தார். அப்போது கமல்ஹாசனை கண்டிக்கும் விதமாக இதே மாதிரி வன்முறை அச்சுறுத்தலோடு இந்த ஜீயர் வந்து பேசினார். பேசும்போது அவர் மேலே கூட சில பிட்டுகளையும் வந்து சேர்த்து போட்டார். காந்தியை கோட்ஸே கொன்றது என்பது கோட்ஸேவுடைய தேசபக்தியின் அடிப்படையிலானது. கோட்ஸே வந்து ஒரு மிக சிறந்த தேசபக்தர், அந்த செயலே வந்து ஒரு தேசபக்திக்காக நடந்தது அப்படின்னு சொன்னாங்க. பல்வேறு தரப்பினரும் குறிப்பாக சங்கிகள் கூட பயந்து போயிட்டாங்க. நம்ம கூட வெளிப்படையாக சொல்ல முடியல, கோட்ஸே வந்து RSS சேர்ந்தவனே கிடையாதுன்னு நம்ம கையை கழுவி விட்டுட்டோம். அப்படி இருக்கும்போது நமக்கு மேலே வாங்கின காசுக்கு மேலே கூறான இந்த ஜியரு அப்படின்னு சொல்லிட்டு சங்கிகளையே அதிர வைத்த ஒரு சம்பவமாக அந்த சம்பவம் இருந்தது. அதே போல CAA எதிர்ப்பு போராட்டம் நடந்த போது அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை எல்லாம் கொச்சையாக இந்த ஜீயர் வந்து பேசினார். அக்னிபாத்துக்காக வட மாநிலங்கள் வந்து பற்றி எரிந்தது. அதாவது மிலிட்ரி வேலையை கூட கான்ட்ராக்ட் வேலை மாதிரி, ஹவுஸ் கீப்பிங் கான்ட்ராக்ட் வேலை மாதிரி மாற்றிட்டீங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் குதித்து எழுந்து கொண்டிருந்த போது அந்த போராட்டத்தில் ஈடுபடுபவர்கள் எல்லாம் வந்து தேச விரோதிகள், அவங்கெல்லாம் வந்து மிலிட்ரியில் போய் சேரத்துக்கு பயந்துக்கிட்டு இந்த மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு இந்த ஜீயர் வந்து பேசியிருந்தார். இதை தவிர்த்து ஜீயருக்கு இவரை மாதிரியே இருக்கக்கூடிய சக சாமியார்களோடையும் பிரச்சனை இருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நித்யானந்தா பக்தர்களுடன் சண்டை போட்டார். நித்யானந்தா குறித்து இவர் வந்து ஒரு கருத்து சொன்னார். நித்யானந்தா இங்கே இருந்து இங்கேயே மடாதிபதியாக சேவை புரிந்திருக்க வேண்டும், அவர் நாட்டை விட்டு ஓடி போனது என்பது கோழை செயல், அவர் ஒரு தேச விரோதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜீயர் கருத்து சொல்ல நித்யானந்தாவுடைய பக்தர்கள் எல்லாமே வந்து மன்னார்குடி ஜீயரை வந்து ஆபாசமாக அவதூறாக ஃபேஸ்புக்கில் வந்து திட்ட தொடங்கினாங்க. பதிலுக்கு மன்னார்குடி ஜீயருடைய பக்தர்களும் அவர்களுடன் வந்து மோதி கொண்டார்கள். நாம ஏற்கனவே காஞ்சிபுரத்தில் வந்து வருஷம் வருஷம் பார்ப்போம், ஐயங்காருங்க ரெண்டு பிரிவாக சேர்ந்து மோதிப்பாங்க. மோதிக்கும் போது அவர்கள் ஆபாச வார்த்தைகளை எல்லாம் பரிமாறிக்கொள்வது வழக்கம். அது போன்ற ஒரு வழக்கம் தான் மன்னார்குடி ஜீயரோட பக்தர்களுக்கும் நித்யானந்தாவுடைய பக்தர்களுக்கும் நடந்த சண்டையின் போதும் பரிமாறிக்கொள்ளப்பட்டது. இதே மாதிரி சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வந்து எதையாவது பேசுறது, ஆளுநர் RN ரவியை வந்து அப்பப்போ புகழ்ந்துகிட்டே இருக்குது. RN ரவியை பார்த்தா வந்து இங்கே வந்து சும்மா காட்டில் போய் உக்காந்துருக்கிறவங்க கூட மூஞ்சை திருப்பிட்டு போவான். அப்படிப்பட்ட ஒரு ஆள் RN Ravi. அந்த RN ரவியை வந்து அடிக்கடி புகழ்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறது. குலதெய்வ வழிபாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பது என்பது இந்த மன்னார்குடி ஜெயருடைய ஒரு முக்கியமான வேலையாக இருக்கிறது. ஏன்னா இங்கே குலதெய்வ வழிபாடுனா கெடா வெட்டி படையலிடுறாங்க. அந்த மாமிச படையலை விடுவதெல்லாம் வந்து தவறான வழக்கம். குலதெய்வம் என்று ஒன்று இருப்பதால் தான் இது மாதிரி எல்லாம் செய்கிறாங்க. அப்படியே குலதெய்வம் இருந்து தான் ஆகணும்னு சொன்னாலும் அந்த குலதெய்வத்தில் ஐயரை வச்சு சமஸ்கிருத மந்திரங்களை சொல்லி எங்கள் முறைப்படி தான் பூஜை பண்ணணும் அப்படின்னு ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தையும் இந்த இவர் சொல்லியிருக்கிறார். இப்போ வேல் யாத்திரை, சங்கிகள் வந்து வேல் யாத்திரை நடத்துனாங்க. எல்முருகன் பாஜக தலைவராக பதவி ஏற்றுக்கொண்ட காலகட்டத்தில் எல்முருகன் வந்து வேல் யாத்திரை அப்படின்னு சொல்லி ஒன்று நடத்தினார். அந்த வேல் யாத்திரை எங்காவது தடை செய்யப்பட்டால் நானே வேலோடு வந்து முன்னாடி வந்து மிலிட்ரிக்கார மாதிரி நிற்பேன், நானே வந்து ஐயனார் மாதிரி நிற்பேன் அப்படின்லாம் வந்து அந்த நேரத்திலே வந்து அரசியல் கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருந்தார். அமைச்சர் உதயநிதி அவர்கள் சனாதனம் பற்றி ஒரு மாநாட்டில் வந்து பேசிய போது அதற்காக வந்து இப்போ வந்து பல்வேறு இடங்களில் வந்து வழக்குகள் எல்லாம் போடப்படுகிறது. அப்போவும் கூட அவர் வந்து இவர் ஒரு ஈசல் அப்படின்னு சொல்லி பேசினார். இவரால் வந்து கழுகாக முடியாது அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதோ வந்து உளறி வச்சிருந்தார். அமைச்சர் உதயநிதிக்கு இந்த மன்னார்குடி ஜீயருங்கிறது யார் என்ன ஏதுன்னு தெரியுமான்னு தெரியல. இருந்தாலும் கூட இவர் வந்து ஒரு அமைச்சரை நோக்கி நான் வந்து நேரடியாக வந்து ஒரு கேள்வியை வைக்கிறேன், அவருக்கு வந்து சவால் விடுறேன், அதனால நானும் வந்து அவருக்கு ஈக்குவல் தான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோதாவில் வந்து இது பண்ண. இது மாதிரி வந்து கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 ஆண்டுகளாகவே மன்னார்குடி ஜீயர் வந்து அடிக்கடி ஊடகங்களில் வந்து தன்னுடைய பெயரை வந்து பதிவு செய்து கொண்டே இருக்கிறார். இதெல்லாம் வந்து நமக்கு வந்து பிரச்சனை கிடையாது. எத்தனையோ பார்ப்பன சாமியார்கள் இது போல வேலைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பார்ப்பன சாமியார் வந்து கலைஞருடைய தலைக்கு வந்து விளை வைத்தா, இது மாதிரிலாம் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. காஞ்சிபுரம் மடாதிபதி ஒருத்தர் அவர் வந்து ஒரு கொலை வழக்கில் வந்து உள்ளே போயிட்டு வந்தார். அவர் நிறைய அரசியல் கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்கிறாரு. ஏகப்பட்ட சாமியார்கள் வந்து அரசியல் கருத்துக்களை சொல்லுவது, இது மாதிரி சர்ச்சைக்குரிய விஷயங்களை வந்து மாட்டிக்கிறதுங்கிறதெல்லாம் ஓகே தான். ஆனால் இந்த ஜீயர் ஒரிஜினல் ஜீயர் தானா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு ஏற்படுகிறது. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ராஜ மன்னார்குடி செண்டலங்கார ஜீயர் மடம் என்பது மன்னார்குடியில் இருக்கக்கூடிய ஒரு பாரம்பரியமான மடம். இந்த மடத்துக்கு மடாதிபதியே கிடையாதுங்கிறது தான் வரலாறு. 200 ஆண்டுகளுக்கு முன்பு ஏதோ ஒரு காரணத்தினால இந்த மடத்துக்கு இனிமேல் அதிபதியே தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அது வெறும் நிர்வாக அலுவலர்களால் நடத்தப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மடம். இந்த மடத்துக்கு 2014ஆம் ஆண்டு modi பிரதமராக பதவியேற்ற பிறகு அவசர அவசரமாக இந்த ஜீயரை வந்து கொண்டு வந்து வைக்கிறாங்க. பார்க்கறதுக்கு லுக்குல ஜீயர் மாதிரி இவர் இருந்தாலும் அதற்கு ஓராண்டு முன்பு வரை அவர் பெங்களூரில் உங்களை என்னைய மாதிரி சாதாரணமாக பேண்ட் சட்டையை போட்டுட்டு ஒரு லாயராக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. பெங்களூரில் சம்பத்குமார் என்ற பெயரில் ஒரு லாயராக வேலை பார்த்து கொண்டிருந்தவர் தான் 2015ஆம் ஆண்டு திடீர்னு இந்த மடத்துக்கு இவர் தான் அதிபதி, இவருடைய பேர் வந்து இனிமேல் ஸ்ரீ செண்டலங்கார செண்பக மன்னார் சம்பத்குமார ராமானுஜ ஜீயர் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இவரை நியமிக்க யார் அத்தாரிட்டி, இவருடைய பக்தர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர்கள்லாம் யாரு? இது வந்து ஒரு முறையான ஒரு செயல் தானா? மடாதிபதியே இல்லாமல் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மடம், அதற்கு புதுசாக மடாதிபதினு ஒருத்தரை வந்து கொண்டு வந்து வைக்கிறாங்க. அவருக்கு இந்த துறையில், இந்த ஆன்மீக துறையில் என்ன ப்ரியார் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவர் வந்து சாதாரணமான ஒரு லௌகீக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தவர். அவர் குழந்தை குட்டின்னு சொல்லிட்டு எல்லாரையும் மாதிரி வந்து வாழ்ந்து கொண்டிருந்தவர், வழக்கறிஞராக தொழில் செய்து கொண்டிருந்தவர். அப்படி இருந்தவரை கொண்டு வந்து வைக்கிறாங்க. எவ்வளவோ ஜீயர்களிடம் எவ்வளவோ சிஷ்யர்கள் இருக்கிறாங்க, அவங்களையெல்லாம் கூட்டின்னு வந்து வைக்காம சாதாரணமாக பெங்களூர்லேருந்து ஒரு இம்போர்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறதா நமக்கு சந்தேகமாக இருக்கிறது. நமக்கு அண்ணாமலையையும் பெங்களூர்ல இருந்து தான் கூட்டின்னு வந்தாங்க, இந்த ஜீயரையும் பெங்களூர்ல இருந்தா கூட்டின்னு வந்தாங்க. அண்ணாமலைக்கும் கேசவ விநாயகம் க்ளோஸு, இந்த ஜீயருக்கும் கேசவ விநாயகம் க்ளோஸு அப்படின்னும் போது இது முழுக்க முழுக்க பாஜகவுடைய திருவிளையாடலாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த ஜீயர் ஒரிஜினல் ஜீயர் தானான்னு சொல்லிட்டு ஆன்மீக துறையில் இருப்பவர்கள் எல்லாம் ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அப்படி இல்லைன்னா அது குறித்து நடவடிக்கையை எடுக்க வேண்டும். ஆன்மீகத்தில் இருப்பவர்கள் மட்டுமில்லாமல் அரசாங்கத்துக்கும் கூட இந்த பொறுப்பு இருக்கிறது. ஏனென்றால் வன்முறையை தூண்டக்கூடிய வகையில், மதவெறியை தூண்டக்கூடிய வகையில், சாதி வெறியை தூண்டக்கூடிய வகையில் தொடர்ச்சியாக பேசி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர், அவர் அந்த ஜீயர் பரம்பரையில் வராமல் இடையில 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி திடீர்னு உள்ளே நுழைக்கப்பட்டவர் அப்படின்னும் போது அவருடைய பின்னணி ஆராயப்பட வேண்டும். பாஷா வந்து பாம்பேல என்ன பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க இல்லையா, அது போல இந்த சம்பத்குமார் பெங்களூர்ல என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு கேட்கணும். நாம அவருடைய ஃபேஸ்புக் பேஜில் போய் பார்த்தோம். 2015 2014 காலகட்டத்தில் இந்த சம்பத்குமார் என்ன செய்து கொண்டிருந்தாருன்னு பார்த்தா கேண்டி கிரஷ்லாம் விளையாடி இருக்கிறாரு. வழக்கம் போல இப்போது இருக்கக்கூடிய சங்கிகள் வாட்ஸ்அப்பில் வரதெல்லாம் தூக்கி ஃபேஸ்புக்கில் போடுவாங்களா, வாட்ஸ்அப் ஃபார்வர்டெல்லாம், அந்த வேலைகளை தான் தொடர்ச்சியாக செய்து கொண்டு இருந்திருக்கிறார். இவர் தீவிரமான ஒரு modi பக்தராக, ஒரு RSS சங்கியாக தான் இருந்திருக்கிறார். திடீர்னு இவரை கூப்பிட்டு வந்து ஒரு மடத்துடைய மடாதிபதி, இவர் வந்து எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர், இவர் வந்து ஒரு கடவுளுக்கு நிகரானவர் அப்படின்னு. ஆமாம், வைணவ சம்பிரதாயத்தில் அது உண்டு. அதாவது அடியார்கள், இறைவனுடைய அடியார்களை தான் வந்து பக்தர்கள் வந்து தொழுவாங்க. அந்த ஒரு பொசிஷன், இறைவனுக்கு அடியார் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு பொசிஷன் வைணவ சம்பிரதாயத்தில். அந்த இடத்துக்கு வந்து லௌகீக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தவர் இவர். அமீர்கான் படம் எல்லாம் பார்த்துருப்பார் போல. அமீர்கான் படங்களை வந்து பாய்காட் பண்ணணும்னு சொல்லிட்டு சங்கிகள் இயக்கம் நடத்திய போது அதையெல்லாம் கூட வந்து அவர் வந்து அவருடைய ஃபேஸ்புக் பேஜில் வந்து போட்டிருக்கிறாரு. அதெல்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அவருடைய ஃபேஸ்புக் பேஜ் ஸ்க்ரீன்ஷாட்ஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து இணைச்சிருக்கிறோம். இதை எல்லாமே பார்த்தீங்கனாலே தெரியும். ஒரு சாதாரண ஒரு ஆள் ஒரு ஜீயராக நம்ம கண் முன்னாடி ஏன் கட்டமைத்து காட்டப்படுகிறார், அந்த ஜீயர் சர்ச்சைக்குரிய வகையில் திராவிட அரசியலை ஏன் எதிர்க்கிறார், இதற்கு பின்னாடி எல்லாம் ஒரு விசாரணை நடத்தப்பட வேண்டும். இவர் ஒரிஜினல் ஜீயர் தானா அப்படிங்கிறது ஆராயப்பட வேண்டும். இந்த கடமை அரசாங்கத்துக்கு மட்டும் கிடையாது, பக்தர்களுக்கும் இருக்கிறது. ஏன்னா நீங்கள் நம்பிக்கை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம், இவர் வந்து எல்லா மடத்திலும் பரம்பரை பரம்பரையாக மடாதிபதிகள் நியமிக்கப்படுவதை போல தான் நியமிக்கப்படுறாங்களோ அப்படின்னு நிறைய பேர் நம்பிக்கிட்டு இருக்காங்க. இவர் அப்படி நியமிக்கப்பட்டவர் அல்ல, இவர் பாஜகவால் நியமிக்கப்பட்ட ஒரு ஜீயர். இவருக்கு என்ன பவர்ஸ் இருக்கும், இவருக்கு வந்து கடவுளோடு என்ன கனெக்ஷன்ஸ் இருக்கும், இவருக்கு என்ன சம்பிரதாயம் தெரியும், அதையெல்லாம் வந்து நீங்களே யோசிச்சு பார்த்துங்க. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.